மின்துறை குறித்து நாடாளுமன்றத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய மின்துறை அமைச்சர் ரீபத் நாயக் எழுத்துப்பூர்வமாக விடையளித்துள்ளார். இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்வியில், ஒரு பகுதியில் ஒன்று அல்லது இரண்டு மின் பகிர்மான நிறுவனங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கினால் அது ஏகபோக தனி உரிமைக்கு வழிவகுக்கும் என்பது குறித்து அரசு விழிப்புடன் இருக்கிறதா? மின் பகிர்மானத்தின் திறமை மேம்படுத்திட ஒரு பகுதிக்கு குறைந்தது 5 நிறுவனங்களாவது இருக்க வேண்டும் என அறிவிக்கும் திட்டம் ஏதேனும் அரசுக்கு இருக்கிறதா என கேள்வி எழுப்பியிருந்தார். இதுகுறித்து ஒன்றிய மின்துறை இணை அமைச்சர் ரீபத் நாயக் அளித்துள்ள எழுத்துப்பூர்வமான பதிலில், மின்துறையில் போட்டியை ஊக்குவிக்கும் வகையில் மின்சார சட்டம் 2023 மின் பகிர்மான பகுதியில் உரிமங்களின் எண்ணிக்கைக்கு கட்டுப்பாடும் எதையும் விதிக்கவில்லை என்றும், மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் ஒரே பகுதியில் பல உரிமங்களை மின் பகிர்மானம் செய்திட வழங்குகிறது என குறிப்பிட்டுள்ளார்.